இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளில் கிட்டத்தட்ட 85 மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. இந்த தகவலை இலங்கையினுடைய மருத்துவ வழங்கல் பிரிவினுடைய பணிப்பாளர் நாயகம் டாக்டர் விஜயசூரிய அவர்களும் இதனை தற்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இலங்கையில் கிட்டத்தட்ட 1300 வகையான மருந்துகள் பாவிக்கப்படுகின்றது. அதில் 383 மருந்துகள் மிகவும் முக்கியமான மருந்துகள் என்று சொல்லப்படுகின்றது. தற்பொழுது இலங்கையில் இந்த மருந்துகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற தட்டுப்பாட்டுக்கு மிகவும் முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது இலங்கைக்கு மருந்துகளை வழங்கக்கூடிய சப்ளையர்ஸ்களை, அதாவது இலங்கைக்கு மருந்துகளை வழங்கக்கூடிய வழங்குனர்கள் மிகவும் குறைவாக இருக்கின்ற காரணத்தால் தான் இந்த மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. தற்பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மருந்து பொருட்களுக்கான தட்டுப்பாட்டினை விரைவாக நீக்குவதற்கு விமானம் மூலம் வெளிநாடுகளிலிருந்து மருந்துகளை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது என்றும் சொல்லப்படுகின்றது. இதேவேளை இலங்கையில் லைஃப் சேவிங் ட்ரக் என்று சொல்லப்படுகின்ற உயிர்களை பாதுகாப்பதற்கான மிக முக்கியமான 14 மருந்துகள் எந்தவித தட்டுப்பாடும் இல்லாமல் தேவையான அளவு இலங்கையில் தற்பொழுது கிடைக்கின்றது என்ற தகவலையும் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் விஜயசூரிய அவர்கள் அண்மையில் ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியில் குறிப்பிட்டிருந்தார். எது எப்படியோ உடனடியாக அரசாங்கம் இந்த மருந்து தட்டுப்பாட்டினை நீக்குவதற்கு துரிதமான நடவடிக்கையினை எடுக்க வேண்டும் என்பதே தற்பொழுது பொதுமக்களினுடைய அவாவாக காணப்படுகின்றது. இலங்கையில் தற்பொழுது மருந்துக்கு மட்டுமல்ல, அரிசி, தேங்காய் போன்ற அத்தியாவசியமான சில பொருட்களுக்கு கூட தற்பொழுது தட்டுப்பாடு நிலவுகின்றது. எதிர்வரும் காலங்கள் பண்டிகை காலங்களாக இருப்பதால் அரசாங்கம் அத்தியாவசிய பொருட்களின் இருப்பு தொடர்பாக அதிகளவு கரிசனை காட்ட வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய அபிப்பிராயமாக காணப்படுகின்றது. மீண்டும் இன்னுமோர் காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.